கண்டுண்டு சொல்லியர் மெல்லியர் காமக் கலவி கள்ளை மொண்டுண்டு அயர்கினும் வேல் மறவேன் முதுகூழித் திரள் டுண்டுண் டூடு டூடு டூ டூ டூடு டூடு டுண்டு டுண்டு டின் டின் டெனக் கொட்டி ஆட வெஞ் சூர் கொன்ற இராவுத்தனே. இந்த பாடலின் பொருள், முதிர்ந்த பேய்கள் டுன் டுன் டூடு டூடு டூ டூ டூடு டூடு டுண்டு டுண்டு டின் டின் என வாத்தியங்களை கொட்டிக்கொண்டு ஆட கடுமையான சூரனை கொன்ற போர் வீரரே. கற்கண்டை ஒத்த சொற்களையுடையவரும் மென்மையானவர்களுமான பெண்களது காமக்கலவியாகிய கல்லை மொண்டு குடித்து அயர்ந்தாலும் வேற்படையை மறவேன். என்ன சொல்றாங்க இந்த பாட்டுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம முருகர் யாரு அப்படின்னா, அவர் வந்து அந்த கொல்லும் போது, அந்த அசுரனை கொல்லும் போது என்ன ஆயிடுவாங்களாம், அவர் வந்து ரொம்ப அழகானவர். முருகன் வந்து ரொம்ப அழகானவர். அவரோட எதிரிகள் வந்து அவரை பார்த்தோன்னே மயங்கிடுவாங்க, அவ்வளோ அழகானவர். சரிங்களா? இப்போ அந்த அசுரனோட படையை என்ன பண்ணுமா சாமி வந்து அந்த அசுரனை கொல்லும்போது, அந்த அசுர தலைவனை கொல்லும்போது அவங்க வந்து இப்படி வாத்தியம் முழங்குவார்கள் அப்படின்னு சொல்றாரு சாமி அருணகிரிநாதர். இதுல வந்து என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பேய்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, பேய்கள்ல நாம என்ன நினைக்கிறோம், மரத்துக்கடியில இருக்கோம், ஆத்துல இருந்து வந்து அடிச்சிருச்சு, இதெல்லாமெல்லாம் பேய் கிடையாது. நமக்குள்ள நம்ம குணத்துல இருக்க பேய் தான். சரிங்களா? நம்மளுக்கு என்ன நிறைய பேய்கள் இருக்கு, பொறாமை, போட்டி, இந்த மாதிரி நிறைய பேய்கள் இருக்கு. அதுல வந்து காமமும் ஒரு பெரும் பேயாக சாமி சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு குணம் இருந்தாலுமே கூட சாமி நான் வந்து வேல் படையை மறவேன், அதாவது முருகனை மறக்கவே கூடாது அப்படின்றது அருணகிரிநாதரோட வார்த்தை. மிக்க நன்றி. அனைவருக்கும் தைப்பூச நல்வாழ்த்துக்கள். நன்றி.